தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமான விஜய்யின் திரை வாழ்க்கையில் அதிமுக்கியத்துவமான படம் கைகளில் கிடைக்கிறது. டெக்னாலஜியையும் நாஸ்டாலஜியையும் கலந்து ரசிகர்கள் ஆர்வத்தை தூண்டும் படமாக அதை அமைத்து ரசிகர்களுக்குக் கொடுத்திருக்கிறார். விஜய், அஜித் என இருவரையும் இயக்கி தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனராக வலம் வருகிறார். இன்றைய இயக்குனராக கலக்கிக் கொண்டிருக்கும் வெங்கட் பிரபு, தமிழ் திரையுலகில் நடிகராக களமிறங்கியவர். வெங்கட் பிரபுவின் திரைத்துறைப் பயணம் அவரது படங்களைப் போலவே பரபரப்பு நிறைந்தது. ஜாலியானது, எமோஷனலானது. கங்கை அமரன் மணிமேலை தம்பதிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தில் மகனாகப் பிறந்தவர் வெங்கட் பிரபு. அப்பா பாடலாசிரியர், இசையமைப்பாளர், திரைப்பட இயக்குனர். பெரியப்பா உலகமே போற்றும் இசைஞானி என சினிமா பின்புலம் உள்ள குடும்பத்திலிருந்து வந்தவர் வெங்கட் பிரபு. திரையுலகுக்கு கதாநாயகனாக என்ட்ரி கொடுக்க முயன்றவருக்கு பல சவால்கள். சின்ன சின்ன பாத்திரங்களில் நடிக்கத் தொடங்கினார். இயக்குனர், நடிகர் சமுத்திரக்கனி இயக்கிய 'உன்னைச் சரணடைந்தேன்' படத்தில் கதாநாயகனாகவும் நடித்தார். கோட் வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் விஜய் நடிப்பது இதுதான் முதன்முறை. ஆனால் விஜயும் வெங்கட் பிரபுவும் இணைந்து நடித்திருக்கின்றனர். சிவகாசி படத்தில் விஜயின் மச்சான் பாத்திரத்தில் வெங்கட் பிரபு நடித்திருப்பார். இன்று வரை குறிப்பிட்ட சில படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். அஜித்துக்கு நண்பராக ஜி திரைப்படத்திலும் நடித்திருக்கிறார். நடிப்பு மட்டுமல்ல வெங்கட் பிரபு சிறப்பாக பாடவும் செய்வார். யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜாவுக்கு எல்லாம் ட்ரையல் பாடிக் கொடுப்பது இவர்தான். யுவன், கார்த்திக், பிரேம்ஜி, கங்கை அமரன் இசையில் பாடவும் செய்துள்ளார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு அவர் இயக்கிய சென்னை ஆறு லட்சத்து இருபத்தெட்டு தமிழ் சினிமாவுக்கு ஃப்ரெஷ் வரவு. சென்னை இளைஞர்களில் யதார்த்தமான வாழ்க்கை முறையை காமெடியாக பிரசன்ட் செய்து வென்றார். மங்காத்தா டா. அந்த வழியே காமெடி த்ரில்லராக வந்த சரோஜாவும் ஹிட். கோவா திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. எல்லாவற்றிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு அவர் இறங்கியடித்த மாஸ் சிக்சர்தான் மங்காத்தா. தல அஜித்துக்கு salt and pepper look, full negative shade வெற்றிகரமான ஆன்டி ஹீரோ திரைப்படம் மங்காத்தா. அந்த படத்துக்குப் பிறகு வெங்கட் பிரபு படங்கள் மீதான எதிர்பார்ப்பு அபாரமாக எகிரியது. எந்த டெம்ப்ளேட்டிலும் சிக்காமல் பிரியாணி, மாசு என த இன் பரிட்சார்த்த முயற்சிகளை மேற்கொண்டாள். சென்னை இருபத்தெட்டு இரண்டு எனத் தனது பழைய டீமுக்கு புது ரத்தம் பாய்த்துப் பார்த்தார். மன்மத லீலை என அடல்ட் காமெடியிலும் கால் வைத்தார். வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு. ஹாலிவுட்டில் மட்டுமே நாம் பார்த்து வந்த டைம் லூப் கான்செப்டை மாயவித்தை காரன் போல திரைகளில் நிகழ்த்திக் காட்டிய படம் மாநாடு. பெரும் வெற்றி பெற்றதோடு சிம்புவின் கரியரிலும் முக்கிய படமாக இடம்பெற்றது. புதிய களங்கள், புதிய கான்செப்டுகள் இருந்தாலும் யுவன், பிரேம்ஜி, வைபவ் எல்லாம் இவரின் கான்ஸ்டன்ட்கள். வெங்கட் பிரபுவின் திரைப்படம் வெளியீடு இளைஞர்களுக்கு எப்போதுமே கொண்டாட்டமானதாக அமைந்திருக்கிறது. வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது? கமென்ட்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.